வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அன்னை எழுதிய டைரி, அதாவது அன்னை இறைவனோட தியானம் பண்ணும்போது எழுதி வச்ச டைரியோட சில குறிப்புகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் அன்னை இதை எழுதியிருக்காங்க. ஓம் நமோ பகவதி. வாங்க போகலாம். எனக்கு வயசு பதிமூணு இருக்கும். சுமார் ஒரு ஆண்டு காலம் இரவு தோறும் நான் படுத்து கொண்டதும் நான் என் உடலை விட்டு வெளியே வந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. பிறகு நான் இருக்கும் வீட்டுக்கு மேலே உயர்ந்தெழுவேன். சிறிது நேரத்துக்கெல்லாம் எங்கள் ஊர் முழுமைக்கும் மேலே உயர சென்றுடுவாங்களாம் அன்னை. மிக மிக உயரே சென்று விடுவேன். அவ்வேளையில் என்னையே நான் நோக்கிய போது அது ஒரு அதிரம்யமான பொன்னாடையை வந்து உடுத்திருக்கிறதா பார்ப்பாங்களா. ஒரு ரம்யமான ஒரு பொன்னாடையை அவங்க உடுத்திருப்பாங்க. இந்த பொன்னாடை என்னை விட பெரியதாயிருந்தும் நான் உயர எழ எழ இந்த பொன்னாடையும் என்னை சுற்றி வளர்ந்தவாறு இருக்கும். கடைசியாக இது எங்கள் ஊருக்கே ஒரு மாபெரும் கூரையாக இருக்கும். எப்படி பாருங்க. ஆண், பெண், குழந்தை, வயதானவர், நோயாளிகள், துயருற்றோர் ஆகிய அனைவரும் எல்லா பக்கங்களையும் வந்து அந்த மாபெரும் பொன் கூரையின் கீழ் ஒன்று கூடி உதவி கோருவர். என்னை நோக்கி ஒவ்வொருவரும் தம் குறைகளையும் கஷ்டங்களையும் சொல்லி முறையிடுவர். இது அன்னையோட பதிமூணாவது வயதில் நடந்த நிகழ்வு. அப்பொழுது அந்த பொன்னாடை பெருகி நீண்டு ஒவ்வொருவரையும் தனித்தனியே அணுகி தொடுவதை, ஒவ்வொருவரும் குணமாகி ஆறுதல் பெறுவதையும் பதிமூணாவது வயதில் அன்னை கண்டிருக்காங்க. பிறகு ஒவ்வொருவரும் தாங்கள் இதுவரை கண்டிராத மகிழ்ச்சியோடோ வலுவோடும் அவரவர் வீட்டுக்கு சென்று தன் சரீரத்துக்குள் புகுந்து கொள்வார். இந்த பதிமூன்று வயதுக்குள் எனக்கு கிட்டிய அனுபவங்களில் இதை போன்று நேர்த்தியானதும் இன்பமானதும் வேறொன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பகலில் செய்தவையெல்லாம் ஏதோ சுவையில்லாதது போலும் ஜீவன் இல்லாதது போலும் தோன்றின. இரவில் நான் செய்து வந்ததே என் உண்மையான வாழ்வு போல தோன்றியது. இரவில் நான் இம்மாதிரி எழும்போது என் இடது பக்கத்தில் வாஞ்சையுடன் நோக்கி இப்பணியில் என்னை ஊக்குவிக்கும் ஒரு வயோதிகரை நான் அடிக்கடி பார்ப்பதுண்டு. இம்முதியவர் இருண்ட ஊதா வர்ணத்தில் ஒரு நீண்ட ஆடை தரித்திருந்தார். துக்க நிவர்த்திக்கென்றே உருவெடுத்த புருஷன் இவர் என்பது எனக்கு பின்னால் தான் தெரிய வந்தது. சொல்லன்னா ஆழ்ந்த என் அனுபவ உண்மையை என் புத்திக்கு என்றவரை கீழ்கண்டவாறு தான் நான் பதிவிடுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அற்புதமான அந்த தியானமும் பிரார்த்தனையும் ரொம்ப அருமையான ஒவ்வொரு வரிகளும் யோக சாதனை செய்பவர்களுக்கும் வாழ்வில் முன்னேற்றத்திற்காக முயல்பவர்களுக்கும் கண்டிப்பாக இது ஒரு உதவும். இரவிலும் பகலிலும் பல தடவைகளில் என் உணர்வு முழுவதும் என் இதயத்தில் ஒருமுனைப்பட்டு குவிந்ததாக தோன்றும். என் இதயமும் ஓர் உடல் உறுப்பாகவே அல்லது ஒரு உணர்ச்சியாகவோ கூட இராமல் அது அந்த சாஸ்வத தெய்வ அன்பாகவே ஆகிவிடும். ஆகவே உலகில் உள்ள எல்லா பொருள்களிலும் மையத்திலும் நான் வதிவதாகவும் எல்லையற்ற நீண்ட ஜீவராசிகள் இப்பிரபஞ்சத்தை விட விசாலமான என் மார்பில் நான் இறுக அணைத்து கொண்ட மாதிரியும் தோன்றியது. இவ் அனுபவத்தை சொற்கள் மூலம் விவரிப்பது பயனற்றது, மனித மனதால் இயலாதது. எம்மனே, என் திவ்ய ஆசானே, என் மெய்வேட்கை நின் நின்னை நின்னை தொடர்ந்தவாறு இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் நீயே நீ ஒருவனே இந்த உடலில் வசிக்கிறாய். ஆனால் இவ்வுடலோ நின்னை வெளிப்படுத்த போதுமானதாகவே இல்லை. நின் ஒளியின் அமைதியில் எல்லா ஜீவன்களும் இன்பமுற்றிருக்கட்டும். எம்மனே, நாங்கள் மேலும் மேலும் நீர் தர்மத்தை உணரும்படி அருள். அதாவது அத்தர்மம் எல்லாவற்றிலும் வெளிப்பட்டு விளங்குவதற்கு உதவியாக நாங்கள் அதனுடன் ஒன்றிட அருள்வாய். எம்மனே, தன் போக்கில் சுற்றித் திரியும் என் எண்ணங்களை அடக்கி ஆளவும் உன்னில் வாழ்ந்து உன் மூலமாகவே நான் வாழ்க்கையை பார்க்கவும் ஜடப்பொருள் ஒன்றே வாஸ்தவம் என்னும் நிலை நீங்கி நின் சாஸ்வத சத்தியத்தின் மூலம் அறியவும் எனக்கு அருள்வாய். எம்மனே, நின் திவ்ய அன்பிலேயே இடைவிடாது நான் என்றும் வாழ்வேனாக. அதனால் உன் திவ்ய அன்பு ஒன்றில் என்னில் இருந்து என்னை கொண்டு பணியாற்றட்டும். என்னில் உள்ள அனைத்தும் நீ வெளிப்படவே உள. நான் நின்னுடன் ஒத்துழைக்கும் கருவியாக அருள். இக்கருவிக்கு தீர்க்க திருஷ்டியையும் தா. என் குறைபாடுகள் அனைத்தையுமே அறிகிறேன். என் கஷ்டங்கள் எனக்கு தெரியும். என் பலவீனமும் எனக்கு புலனாகிறது. என் அறியாமை எத்தகையது என்பதை உணர்கிறேன். இருந்தும் நின்னையே நம்புகிறேன். மோனமான பக்தியோடு நின்னை வணங்குகிறேன். உனக்கு பணி செய்ய விரும்புபவனுக்கு எதிலும் பற்றென்பது கூடாது. நின்னுடன் உணர்வு உறவு கொள்ள உதவும் பணிகளில் கூட பற்றென்பது கூடாது. சூழ்நிலைகளும் லௌகீக விஷ விவகாரங்களிலும் நம்மை சூழ்ந்து கொண்டு வழக்கத்துக்கு அதிகமாக ஆட்கொள்ளும் போது அவற்றுக்கு வசப்படாது இதயத்தில் ஆழ்ந்த நின் சாந்தியத்தை உணர்ந்து எதுவும் அடைக்க முடியாத சாந்தி நிரம்பிய அமைதியில் எப்போதும் வாழ வேண்டும். எம்மனே, ஓ உன்னை மட்டும் எங்கு கண்டு வினைகள் எல்லாவற்றையும் ஆற்றவும் வினைகளின் விளைவுகளில் கட்டுப்பட்டு புவிச்சிறையில் பறக்க முடியாமல் அடைப்பட்டிருப்பதை தவிர்த்து உயர உயர பறந்து செல்லவும் அருள்வாய். எம்மனே, என் நிவேதனம், என் இருக்கைக்கு நினக்கு செய்யும் அர்ப்பணம் இவை பூரணமாயும் பயனுடையதாகவும் இருக்க அருள் செய். கருத்திற்கடங்கா மெய்ப்பொருளே, வாக்கு கெட்டா சத்பொருளே, அனைத்துமே சாரமே. அன்பு ததும்பும் பக்தியோடு உன் முன் நான் தொழுது நிற்கிறேன். எம்மனே, தங்கள் வாழ்க்கை முழுவதையும் நின் பொருட்டு அர்ப்பணித்து கொள்பவர்கள் காணும் அளவற்ற மகிழ்ச்சியை நான் முன்கூட்டியே அனுபவிக்க அருளியுள்ளாய். இந்த மகிழ்ச்சி புற சூழ்நிலைகளை பொறுத்ததன்று, அது ஒருவனுக்கு கிட்டிய மெய்ஞான ஒளி. அவனுடைய இருக்கையின் பக்குவம் இவற்றை பொறுத்திருக்கிறது. பூரண ஆத்ம சமர்ப்பணம் புற சூழ்நிலைகளில் மாறுதல் கொண்டு வராமல் இருக்க முடியாதன்றோ? ஆனாலும் பூரண ஆத்ம சமர்ப்பண சித்தி சூழ்நிலைகளை பொறுத்ததன்று. சூழ்நிலைகளை அனைவருக்கும் பொதுவாக இருந்து அவை மூலம் தின் தர்மம் வெளிப்பட்ட போதிலும் அது ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுகிறது. அதாவது அவனுக்கு இவ்வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டுள்ள பணிகளுக்கேற்றவாறு அவனுடைய குண அதிசயங்களும் தகுதியானபடி வெளிப்படுகிறது. இருந்த போதிலும் பொதுவானதாகவும் மாற்றானதாகவும் உள்ள ஒன்று என்னவென்றால், உனக்கே அர்ப்பணம் செய்து கொண்டவர்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி ததும்பும் சாந்தி, நிலைத்து ஒளி பொருந்திய அமைதி. இவர்கள் அஞ்ஞானம் ஒழிந்து இருள் நீக்கி ஆணவ பற்றற்று தீதில்லா உள்ளத்தோடு இருப்பவர்கள் ஆவார். இந்த திவ்ய சாந்திக்கு எல்லோரும் விழித்தெழுவார்களாக. நமக்கு வரும் இடையூறுகளெல்லாம், நமக்கு ஏற்பட்டுள்ள கஷ்டங்களுக்கெல்லாம் நாமே பொறுப்பாளர்கள். அஞ்ஞான இருளுக்கெல்லாம் நாமே இருப்பிடம். உலகத்தையே சுற்றி வரலாம், ஏகாந்தத்தில் ஆழ்ந்து அமர்ந்து விடலாம், நம் பழக்க வழக்கங்களை தகர்த்தெறியலாம், கடும் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். ஆனால் நின் பரம சேதனத்துடன் ஒன்றுவிடாதில் எங்களை தடுக்கும் மோக பந்தம் ஒரு சிறிது உள்ளவரை நின் தெய்வீக பேரன்பு பூரண ஐக்கியம் ஏற்பட ஒட்டாது. தடுக்கும் ஆணவ பற்று சிறிது உள்ளவரை புற சூழ்நிலைகள் எவ்வாறாயினும் நான் நின்னை நெருங்கி விடாதா காது புற சூழ்நிலைகள் சாதகமானவை பாதகமானவை என்று உண்டா என்ன? இல்லை என்றே நினைக்கிறேன். அவைகளை பற்றி நாம் கொள்ளும் கருத்துகளுக்கேற்ப அவைகள் நமக்கு தரும் படிப்பினைகளை அதிகமாகவோ மிக குறைவாகவோ பயனடைகிறோம். எம்மனே, நின்னிடம் முறையிடுகிறேன். நான் முற்றும் என் கரணங்கள் உட்பட எல்லாவற்றையும் உணர்ந்து அவற்றை ஆண்டு அதனால் நான் என்னிடமிருந்து விடுதலை பெறவும் நீ ஒருவனே என்னுள் வதியவும் என் பலவகை காரணங்கள் மூலமே நீ ஒருவனே செயல்படவும் அருள். பேரன்பிற்காக பேரன்பால் பேரன்பில் நின் பரம பிரகாசத்துடன் இணை பிரியாது வாழ அருள். மேலும் அதிக ஒளி, மேலும் அதிக எழில், மேலும் அதிக உண்மை. ஓம் நமோ பகவதி.